ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அன்றைக்கே பார்த்தோம் நம்மளோட செந்தில் வந்துட்டு அட்வைஸ் கொடுக்குற சரவணனுக்கு, ஆனால் நீ வந்து பேசாம இரு அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துட்டு அவர் உள்ளே வராரு. ரூம்குள்ளே வந்து பார்த்தா இங்கே மீனா பேய் மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. ஏய் நீ என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு மீனாட்ட கேட்கும்போது, மீனா நான் தூக்கத்தில் திடீர்னு எந்திரிச்சிட்டேன். ஆமாம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்கு வெளியே போயிட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, ஒரு ஃபோன் கால் வந்தது அதான் பேசிட்டு வரேன்னு. ஏண்டா ஃபோன் கால் வந்தால் இங்கேருந்து பேசாமல் வெளியே போய் பேசிட்டு வர, ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம் உன்னையே சமாளிக்க முடியல, இதில் எங்கே இன்னொன்று அண்ணா தான் கால் பண்ணார் சரவணனா அப்படின்னு சொல்லும்போது, என்னவா எதுக்கு இப்போ கூப்பிட்டுருக்காரு அப்படின்போது, ஆமாம் அண்ணி வந்து சும்மா சும்மா கோச்சிக்கிறாங்க அதனால பேசிட்டு இருந்தார் என்கிட்ட அப்படின்போது, கோச்சிக்கிறாங்களா, உங்கள் அண்ணி மேலே எதுக்கு கோச்சிக்கணும், இருபத்தாறாயிரம் ரூபாய் இருக்கிற ஹோட்டலுக்கு அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் காசு பத்தலைன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் லோ லோ லோன்னு காசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அவங்க கோவம் வேறப்படுறாங்களா? நியாயமாக பார்த்தா சரவண மாமா தானே கோவப்படணும், இவங்க எதுக்கு கோச்சிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அண்ட் நம்மளோட செந்தில் சொல்றாரு, உனக்கேம்மா அவர் அவங்க மேலே இவ்வளோ கோவம் இருக்கு, அவங்க ஏதோ வெகுலியாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கே நீ கோச்சிக்கிற அப்படின்னு சரவணன் கேட்கும்போது, ஆ வெகுலியா உங்க அண்ணி நீ மற்றவங்களெல்லாம் மாட்டி விடும்போது வெகுலியா மாட்டி விடுவாங்க, ஆனால் அவங்க விஷயத்த வாயே திறக்க மாட்டாங்க, நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா இந்த விஷயம் ஒரு நாள் மாமாக்கு தெரிய வரும், இப்படி காசெல்லாம் நீங்க தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்றது தெரிய வரும் அப்படின் போது, ஏ நீ சொல்ல போறேன், நான்லாம் சொல்ல மாட்டேன், ஸோ நானும் சொல்ல மாட்டேன், மயிலும் சொல்ல மாட்டாங்க, ஆனாலும் மாமாக்கு ஒரு நாள் தெரிய வரும், பிரச்சனை வரும் பாருங்க அப்படின்றாங்க. அன்றே கணித்தார் மீனா அப்படின்னு நீங்கள்லாம் என்னை பாராட்டுவீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இப்போவே டைட்டில் கார்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, மயில் நைட்டெல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மாவுக்கு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணதுமே அவங்க அம்மா இருந்துட்டு, ஏய் என்னடி வீட்டில் தான் நாலு மணிக்கு எந்திரிப்ப, இப்போ வந்துட்டு ஹனிமூன் வந்திருக்கா, அங்கேயாவது லேட்டாக எந்திரிக்க வேண்டியதானே போது, நான் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைம்மா, நான் வெளியவே தான் உட்காந்துருந்தேன், நீ சொன்னது மாதிரி நானும் கோச்சிக்கிட்டு உட்காந்துருந்தேன், பார்த்தா சரணா மாமா அவர் பாட்டுக்கு தூங்கிட்டாரு, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு நைட்டெல்லாம் தூங்காமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின் போது, என்னடி உன் புருஷன் இப்படி இருக்கான், உங்கள் அப்பாலாம் வந்து நான் பேசாமல் இருந்தேன் அப்படின்னா பாக்யம் பாக்யம் பாக்யம்னு என் பின்னாடியே வருவார், உன் புருஷன் என்னடி இப்படி இருக்கா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம அவனை வழிக்கு கொண்டு வரணும்னு பார்த்தோம் அது நடக்கல, அதனால நீ அவன் வழிக்கு போயிரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அவன் உன்கிட்ட பேசல, நீ போய் பேசு, நீ போய் பாசமா பேசு அப்படின் போது, அம்மா அது எப்படி பண்ண முடியும், நைட்டெல்லாம் கொச்சிட்டு இப்போ போய் பேச முடியுமா அப்படின் போது, ஏய் அப்படி தாண்டி இருக்கணும், இங்க பாரு நம்ம ரொம்ப சண்டை போட்டாலும் சண்டைக்காரின்னு நம்ம ரொம்ப பாசமா போனாலும் கிறுக்கச்சின்னு நினைச்சிருவாங்க, அதனால நம்ம ரெண்டும் கலந்து இருக்கணும், அதனால நீ இப்போ என்ன பண்றேன்னா அவன்கிட்ட போய் நல்லா பேசு, பாசமா இரு, அதுக்கப்புறம் இடையில ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு சண்டை போடு, ஸோ நீ பாசமாகவும் இருக்கணும், அதே நேரத்துக்கு சண்டை போடவும் செய்யணும், அப்படி பேலன்ஸ்டாக நீ இருந்தால் மட்டும்தான் நீ சமாளிச்சு போக முடியும், இப்படி தான் நீ உன் புருஷனை எப்படியாவது வச்சுக்கணும் அப்படின் போது, அம்மா அவங்க என்னை பற்றி என்னம்மா நினைப்பாங்க, கிறுக்கா இவ, இவ எதுக்கு இப்படி சிரிக்கிறா, திடீர்னு பேசுகிறா, பேசாமல் இருக்கா நினைக்க மாட்டாங்க போது, இப்படி எல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போய் எப்படியாவது உன் புருஷனை கைக்குள்ளே வச்சுக்கணும், இந்த மாதிரிலாம் நீ பண்ணணும் அப்படின்றாங்க. எதுக்குடா நான் இந்த கல்யாணத்தை பண்ணேன் அப்படின்ற மாதிரி மயில் வருத்தத்தில் இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட கோமதி, மீனா, ராஜி மூணு பேரும் சமைச்சிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மீனாவை பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸ்லேருந்து ஏதோ மெசேஜ் வந்துட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கோமதி சமைச்சிட்டு இருக்காங்க. ராஜிக்கு எப்படி வெண்டைக்காவை கட் பண்ணணும்னு கூட தெரியல, டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கோமதி சொல்றாங்க, ஒருத்திக்கு வெண்டைக்காவே கட் பண்ண தெரியல, ஒருத்தி போனை வச்சுட்டே நின்றுட்டு இருக்கா, உங்களெல்லாம் வச்சு நான் எப்பதான் சமைக்கிறது, இதுவே என்னோட மருமக மயில் இருந்தா இந்த நேரத்துக்கு சமைச்சு முடிச்சிருப்பா அப்படின்னது மீனா காண்டாகுது. அத்தை இப்போ என்ன உங்களுக்கு தாம் சமைக்க தானே செய்யணும், இருங்க நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அண்ட் அங்கே பார்த்தோம் அப்படின்னா மயில் அண்ட் சரவணன் ரூமில் காமிக்கிறாங்க. சரவணன் எப்போது போல நல்லா பேசிக்கிறாரு. பட் மயில் வந்து நைட்டெல்லாம் தூங்காத தலைவலியிலே உட்காந்துருக்காங்க. ஏன்னா தலைவலி என்பது இல்லை மாமா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சமாளிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, மயிலுக்கு இதே வேலை தானே, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அனுப்பிடணும் இல்லையா, ஸோ நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் போது சரவணன்ட்டு எத்தனை ஃபோட்டோ தான், இன்னும் குளிக்கவே இல்லை, குளிச்சுட்டு எடுத்துக்கலாமே போது ஆஹா நம்ம காலையில் எந்திரிச்சிட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லணும் இல்லையா, வாங்க அப்படியே ஒரு ஃபோட்டோ அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை அந்த பிள்ளை எடுக்கும், ஒரு ஆயிரம் ஃபோட்டோ அனுப்புவாங்களே, ஸோ அதே மாதிரி ஒரு ஆயிரம் ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு விடுறாங்க. அதாவது இப்போதான் கோமதி பாராட்டினாங்க, என் மருமக இருந்தால் எப்படி நடந்திருக்கும் வேலை அப்படின்னு பாராட்டினவங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ மெசேஜ். அதை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே நம்ம மீனாலாம் ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கும்போது ஏய் மறுபடியும் உனக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு எனக்கு ஆஃபீஸில் இருந்து மெசேஜ் வரல, உங்கள் மருமக கிட்ட இருந்து தான் வந்திருக்கு, குரூப்பில் அத்தனை பேருக்கும் ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க பாருங்கள், பதினஞ்சு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க காலையிலேயே, தூணுக்கு பின்னாடி ஒன்று, தூணுக்கு முன்னாடி ஒன்று, கேட்டில் ஒன்று, கேட்டுக்கு பின்னாடி ஒன்றுன்னு இப்படி ஒரு ஃபோட்டோ அனுப்பிட்டு இருக்காங்க போது இவளுக்கு என்ன வேறு வேலையே இல்லையா, இவ என்ன ஊரை சுற்றி பார்க்க போனாலா இல்லை நமக்கு ஊரை சுற்றி காமிக்கிறாங்களா, எதுக்கு இத்தனை ஃபோட்டோ அனுப்பணும் அப்படின்றாங்க. அண்ட் இந்தாங்க பாருங்க அப்படின்னு மீனா கொடுக்கும்போது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அனுப்பிட்டு இருப்பா, இவளை பார்த்தா எனக்கு வேலை ஆகாது, நான் நைட் அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அதை கண்டுக்கவே இல்லை. இப்போதான் அவங்க வாயால் பாராட்டினாங்க, பொறுப்பான மருமகன்ற மாதிரி பாராட்டுனா கொஞ்ச நேரத்திலேயே இவளுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. பட் எல்லாரும் ஃபோட்டோ பார்த்துடுறாங்க. ஆனால் ஃபோட்டோ பார்த்த யாருமே வந்து ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ணல. ஒரு ஃபோட்டோனா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலாம், இவங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ஃபோட்டோ அனுப்புனா யார் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க? பட் இங்கே நம்ம மயிலுக்கு ஒரே வருத்தம், இங்கே பாருங்க மாமா நான் எவ்வளோ ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன், யாருமே வந்து ஒரு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க அப்படி அப்படின்னு இங்கே மயில் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் சொல்கிறார், எல்லாருக்கும் வேலை இருக்குமா, இன்னும் பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்போது இல்லை எல்லாரும் பார்த்தாங்க, மாமாவை தவிர எல்லாரும் பார்த்துட்டாங்க, ஆனால் யாரும் ரிப்ளை பண்ணலை, இருங்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீடியோ கால் பண்ணிடுறாங்க அரசிக்கு. ஸோ அரசிக்கு வீடியோ கால் பண்ணி அரசி நல்லா இருக்கே காலேஜ் போனி அப்படின்னு அரசிட்ட பேசிட்டு அடுத்தது கொழுந்தன் கிட்ட எல்லாம் பேசிட்டு அடுத்ததாக வந்துட்டு எங்கள் அத்தை ராஜி மீனாட்டெலாம் கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க. இருக்கும்போது கரெக்டாக நம்ம பாண்டியனும் வந்துடுறாரு. ஸோ பாண்டியன் வந்ததுமே இவங்க சொல்கிறாங்க, மாமா நான் எல்லாருக்கும் குரூப்பில் மெசேஜ் பண்ண யாருமே ரிப்ளை அனுப்பல, ஏன் மாமா நீங்கள் பார்க்க கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா நான் இப்போதாம்மா வாக்கிங் போயிட்டு வந்தேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரி மாமா ஃபோட்டோ பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோட்டோவெல்லாம் அவர் எடுத்து பார்க்குறாரு. அந்த பிள்ளை வாயை திறந்து கேட்டுருச்சு, வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் உடனே ரொம்ப நல்லா இருக்குமா, ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கீங்க, பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வாய்ஸ் நோட் போடுறாரு நம்ம பாண்டியன். அடுத்தா பழனி சித்தப்பா, ஆமாம் அந்த பிள்ளை கேட்டுருச்சு, நம்ம இதுக்கு மேலே ஏதாவது ரிப்ளை பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அருமை அற்புதம் எக்ஸலண்ட் அப்படியே மானேத்தேனே பொன்மானேன்னு அவர் ஒரு பக்கம் விஷ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ பாண்டியன் கேட்குறாரு கோமதி கிட்ட, நீயும் அந்த பிள்ளைக்கு ஏதாவது போட்டு விடு, ஃபோட்டோவை பார்த்தல ஏதாவது நல்லா இருக்குன்னு சொல்லு அப்படின்போது ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் இருங்க இருங்க உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க எஸ் ஆயிட்டாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது மயிலோட அலப்பறை தாங்க முடியல. அதாவது மயில் பயங்கரமான கிறுக்கச்சி ஆக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பேச்சு கேட்டு ஒரு நேரம் சிரிக்கணுன்றாங்க, ஒரு நேரம் அவங்க அம்மா முறைக்கணுன்றாங்க. ஸோ பைத்தியக்காரியாக வந்து மயிலை ஆக்காம அவங்க அம்மா விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் இன்னும் என்னென்ன கூத்துகள்லாம் நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.